மகா வாராகி அம்மன் அருள் விழித்தெழும் வியாழக்கிழமை. அம்மன் அருள் இருந்தால் சாத்தியமில்லாததும் சாத்தியமாகும். இன்று முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. குருவின் ஆற்றலும் தாயின் அருளும் ஒன்று சேரும் நாள். மகா வாராகி அம்மன் இன்று தன் அருள் ஒளியை பரப்பி மனம் கலங்கியவர்களையும் உடல் சோர்ந்தவர்களையும் விதி சிக்கலில் தள்ளாடும் ஆத்மாக்களையும் மீட்டெடுக்கும் புனித நாளாக இருக்கிறது. மகா வாராகி பூமி அதிரும் தாயின் சக்தி. அவள் வெறும் தெய்வமல்ல, அவள் ஒரு அதிர்வெண், அதாவது ஃப்ரீக்வன்சி. அவள் உள்நிலை இரும் ஒளியாக மாறும் ஒரு எனர்ஜி கோட். அவளின் முகம் சிங்கம் போல குரலிடும். அவளின் கண்கள் நியாயத்தின் நெருப்பாக ஜொலிக்கும். அவளின் சிந்தை கருணையின் கடலாக பாயும். மகாவாராகி என்பது அச்சம், நோய், துக்கம், வறுமை எனும் நான்கு இருளை எரித்து ஆரோக்கியம், ஆனந்தம், அன்பு, ஆத்ம ஒளி எனும் நான்கு நிதிகளையும் அருளும் தாயின் வடிவம். வியாழனின் குரு சக்தியும் வாராகி அருளும். வியாழன் என்பது குருவின் நாள். குரு என்பது ஞானம், வழிகாட்டல், விடுதலை. அம்மன் என்பது கருணை, காப்பு, சக்தி, சக்ஷாத் ஞானம். இரண்டும் இன்று இணைந்துள்ளதால் இது ஒரு அறிவு விழிப்புணர்வு நாள். அதாவது புதிய புரிதல்கள் உங்களுள் பிறக்கும் நாள். மனதில் உறங்கிக் கிடந்த ஆற்றல் இன்று எழும் நாள். எத்தனை நாட்களாக உங்களை தடுத்து வைத்திருந்த பிரச்சனை இருந்தாலும் இன்று ஒரு ஒளி உங்களை நோக்கி வரும். அதுவே வாராகி அருளின் ஒளி. வாராகி பூஜையில் சிந்தனை. இன்றைய நாள் வியாழன். எனவே பசுபதியுடன் இணையும் வாராகி தாயின் தியானம் மிகுந்த பலன் தரும். நீங்கள் வீட்டில் நெய் தீபமேற்றி அம்மன் முன்னிலையில் ஓம் வாராகியே நமகா என நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். அந்த நேரம் மனதில் வரும் நம்பிக்கை அலைகளை கவனிக்கவும். அம்மன் உங்களை நினைவூட்டுவாள். நான் உன்னுள் இருக்கிறேன். உன் உடலில் என் ஆற்றல் ஊடுகிறது. உன் சுவாசம் என் அருளின் ஒலி. இது வெறும் பக்தி அல்ல, இது உள்நிலை விழிப்பு. மகாவாராகி மற்றும் ஆரோக்கியம். அம்மன் பூமி தாயின் ஆற்றல். அவள் மூலாதார சக்கரம் எனும் ஆற்றல் மையத்தின் காவல் தெய்வம். உடல் அடிப்படை அமைப்புகளான ஹார்மோன் சமநிலை, இரத்த ஓட்டம், எலும்பு வலிமை, இனப்பெருக்கு சக்தி, நோய் எதிர்ப்பு அமைப்பு இவற்றை சமநிலைப்படுத்துவதே அவளின் அருள். எனவே மூலாதார சக்கரம் சமநிலையில் இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையில் அச்சம், குறைவான நம்பிக்கை, உடல் சோர்வு, உறக்கமின்மை, பாலின ஹார்மோன் சீர்கேடு இவை ஏற்படுகின்றன. அம்மனை தியானிப்பது உடலின் அடிப்படை சக்தி மீளுதல் ஆகும். அவளின் மந்திரம் ஓம் வாராகியே நமக. இது உடல், மனம், ஆத்மா மூன்றையும் ஒரே அதிர்வெண்ணில் இணைக்கிறது.
மகா வாராகி அருள் நம் வாழ்க்கையில் எப்படி வெளிப்படும்? நீங்கள் எத்தனை பிரார்த்தனை செய்தாலும் பதில் இல்லாதபடி தோன்றியிருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் பதில் வரத் தொடங்கும் நாள். பண பிரச்சனையில் இருந்தவர் ஒரு வாய்ப்பை பெறுவார். உடல் வலியால் துன்பப்பட்டவர் திடீர் சாந்தியை காண்பார். உறவுகளில் சண்டை இருந்தவர் அமைதியை காண்பார். ஆன்மீக தேடலில் இருந்தவர் வழிகாட்டலை பெறுவார். அம்மன் அருள் சில நேரங்களில் வார்த்தை இல்லாமல் நிகழ்வுகளாக வெளிப்படும். வாராகி பூஜையில் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு: அருளின் தீபம், நெய் தீபம் ஏற்றவும். அம்மனுக்கான நெய்வேத்தியம், அரிசி மாவால் செய்யப்பட்ட ஸ்வீட் கொடுக்கலாம். மன ஜபம், ஓம் வாராகியே நமஹா நூற்றி எட்டு முறை. தியானம், சிவனும் வாராகியும் ஒன்றாக திகழும் உருவம் நினைவில் கொள்ளவும். அருள் வேண்டுதல்: அம்மா, என் உடலும் மனமும் ஒளியாகட்டும், என் விதி உன் அருளால் மீண்டும் எழுதப்படட்டும் என வேண்டவும். மகாவாராகி அருள் நவகிரகங்களை நிமிர்க்கும் சக்தி. மகாவாராகி அம்மனை வழிபட்டால் அவள் குரு, சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்களின் துன்பங்களை அமைதியாக்கி அவற்றை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றுவாள். இது ஆரோக்கிய ஜோதிடத்திலும் குறிப்பிடப்பட்ட ரகசியம். நீங்கள் தியானிக்கும் போது உடலில் திடீரென ஒரு வெப்பம் அல்லது ஒரு சாந்த அலை அல்லது ஒரு ஒளி ஓட்டம் உணர்ந்தால் அது அவளின் அருள் அலைதான். அருளின் அலை உங்களுக்கு இன்று எதை சொல்கிறது? இன்று உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கதவு திறக்கும். அது சிறியதாக இருந்தாலும் பெரும் மாற்றத்திற்கான தொடக்கம். அம்மன் சொல்வாள், மகனே, மகளே, பயப்படாதே, உன்னுடன் நான் இருக்கிறேன். இந்த நம்பிக்கையோடு நாளை தொடங்குங்கள். தீபமேற்றி வாராகி மந்திரம் சொல்லுங்கள். நீங்கள் காணப்போகும் மாற்றம் உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். உங்கள் வாழ்க்கையில் வாராகி அருள் நிலைக்கட்டும். அம்மன் அருள் உங்களின் சிந்தனையில் ஒளியாக, ஆரோக்கியத்தில், மனதில் அமைதியாக, ஆத்மாவில் தெய்வீக ஒளியாக வெளிப்படட்டும். அவள் அருளால் நீங்கள் பயத்திலிருந்து விசுவாசத்திற்கும், நோயிலிருந்து நலத்திற்கும், விதியிலிருந்து விடுதலைக்கும் செல்லட்டும்.